Athistamtharum yokam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு அன்பு சார்ந்த வணக்கம். நம்ம இந்த தொகுப்பில் 2024 புத்தாண்டு பலனை பற்றி பேசி கொண்டு வருகின்றோம். 1/1/2024 ஸ்ரீ சோபகிருது வருடம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அன்பான மீனராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்குது, என்ன பண்ண போங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்ப்போம். மீனம் ராசி காலதி வீட்டில் 12ஆம் இடம், குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்ற இடம். பொதுவாக இந்த மீனராசிக்கு பிறந்தவங்க புரட்டாய் நட்சத்திரம் 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பாதமும், ரேவதி நட்சத்திரம் 4 பாதமும் கொண்ட மொத்தம் 9 பாதங்கள் கொண்ட மீனராசி நேயர்கள். இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து குரு மகர் பிறந்திருப்பீங்க. குரு தசை முடிஞ்சு அதுக்கப்புறம் சனி மகாதசை அது முடிஞ்சு புதன் தசையில் இருப்பீங்க. சில பேர் கேது தசையில் இருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு பலனும். அடுத்தபடியாக உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி மகாதசையில் பிறந்து புதன் தசையில் நடைபெற்று கேது முடிஞ்சு சுக்கிர திசையில் இருக்கக்கூடியவங்களும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதன் தசையில் பிறந்து அடுத்து வரக்கூடிய சனி மகாதசை சுக்கிரதசை முடிஞ்சு சூரியன் சந்திரசையில் ஓடிக்கிட்டு இருக்கும். இது பூரா நான் சொல்கிற வயசு பூரா ஒரு 35 வயசுக்குலேருந்து 45 வயசுக்குள்ளே. ஏன்னா அவங்களுக்கு தான் எதிர்காலத்தை பற்றி நிறையா சிந்தனைகள் இருக்கும். மற்ற இப்போ படிக்கிற பிள்ளைங்க இந்த ஏஜ் 25 30 வயசுலாம் பெரும்பாலும் அவங்களுக்குலாம் திட்டங்கள் வந்து அவ்வளோவா இருக்காது. ஏன்னா அனுபவங்கிறது வாழ்க்கையில் வயது கூட கூட தான் அனுபவங்களும் நமக்கு உண்டான மரியாதைகளும் நம்ம எப்படி இருக்குங்கிறது தனக்கு புரியும். வயசில் ஆடுனது பூராமே நம்ம வயசான ஆட முடியுமா? யோசிச்சு பாருங்கள். வயசில் என்னென்னமோ செஞ்சுருப்போம். அதை வயது வந்த பிறகு தான் நம்ம வயசில் என்னென்ன நம்ம பெற்றோம், என்னென்ன தொலைத்தோங்கிறத அந்த வயசு தான் கற்றுக் கொடுக்கும். எது 35 வயசு 45 வயசுக்குள்ளே. அதுதான் இப்போ உள்ள நிலைமையாக இருக்குது பொதுவாக. அப்போ இந்த மீனராசிக்காரங்களுக்கு குரு ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்றனால இந்த 2024 ஜனவரியிலிருந்து அடுத்து வரக்கூடிய டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு என்ன செய்யும் பொதுவாக மிடில் ஏஜ் ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எப்படின்னா நல்ல சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு செல்வத்துக்கு ஒன்றும் குறை கிடையாது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறணும். உணவு விஷயத்துங்களை கவனமாக இருந்துக்கணும். அதாவது சொல்லுவாங்க, உணவை குறைத்தால், உணவு சாப்பிட்ற உணவை கரெக்டாக சாப்பிட்டோம்னா நமக்கு எல்லா விதத்துலேயும் அது நம்ம உடம்பையும் நம்மளோட உணர்வையும் கட்டுப்படுத்தும். அந்த உணவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்போ உணவு விஷயங்களையும் அதை உறங்குதல் ஒரு 8 மணி நேரம் ஒரு 7 மணி நேரம் குறையாமல் நீங்கள் உறக்கம் இரவில் மட்டும் எடுத்துக்கிறணும், பகலில் உறங்குறது கூடாது. அடுத்து வெளியூர் பயணங்கள் பெரும்பாலும் இந்த 30 வயசுக்குள்ள தவிர்ப்பது மிக மிக காலச்சிறந்தது. தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு வரும். தலைவலிகள், கண் வலி, மூக்கு, அதே போல் வாயில் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே படிப்பில் நம்ம கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரங்க. எப்பயுமே வந்து இந்த 30 வயசுக்குள்ளே இருக்கவங்கள படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, 20 வயசுக்குள்ளே படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, தொழில் பண்ணுறவங்க இடத்துலலாம் கொஞ்சம் நீங்கள் நாவு அடக்கத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. மிக மிக அமைதியாக இருப்பது, பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதமாக இந்த ஆண்டு அமையும். நீங்கள் யாருக்கும் நீங்கள் யோசனை சொல்ல வேண்டாம். முதல்ல அதுதான். யார் யோசனை கேட்குறீங்களோ இல்லையோ, நீங்கள் சொல்லாமல் இருந்தாலே உங்களுக்கு போதுமானது. அடுத்து 30 வயசுலேருந்து 40 வயசுல பார்ப்போம். இவங்கள்ட்ட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த 30லேருந்து 45 வயசுல எதிர்பார்ப்பு என்ன இருக்கும்? நல்லபடியாக கணவன் நம்மளை வச்சுக்கிறணும், நல்லபடியாக மனைவி நம்மளை வச்சுக்கிறணும், குழந்தைய நம்ம மேலே பற்றாக இருக்கணும், குழந்தைகளை கல்யாணம் முடிச்சு வைக்கணும், குழந்தைகள்லாம் படிக்கணும். அதே மாதிரி வீடு வாங்கினவங்க வீடு வாங்கிக்கிறவங்க ஒரு வாடகைக்கு இருக்காங்க, ஒத்திக்கு போகணுன்னு நினைப்பாங்க. ஒத்திக்கு இருக்கிறவங்க சொந்த வீடு போகணுன்னு நினைப்பாங்க. இப்படி ஒரு மனசுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் ஆசை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆசைக்கு மனிதனுக்கு அளவே கிடையாது. ஆனால் இதில் ஒரு சூட்சும ரகசியம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு மட்டும் நீங்கள் எது எது ஆசைப்படுறீங்களோ அது கிடைக்கும், லேட்டாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஆசைப்படாமல் இருங்க, சீக்கிரம் கிடச்சிரும். ஏன் அப்படின்னா இது 12ஆம் காலதேவனும் ரகசியமான வீடு, 12ஆம் இடம். ஏன்னா குருவும் ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்றுங்க. ரெண்டு பேருமே குரு இந்த வீட்டில் இருக்காங்க. அதாவது அசுர குருவும் தேவகுருவும் ஒரே வீட்டில் இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. எல்லா பலன்களும் கிடைக்கும். ஆனால் நீ எதிர்பார்க்காமல் இருந்தால் எதிர்பார்த்த எல்லாமே நடக்குங்க. யாருக்கு? இந்த மீனராசிக்காரங்களுக்கு. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் திட்டம் போடுவதை விட உங்களுடைய மனசில் வழிபாடு, நல்ல சிந்தனைகள், சுறுசுறுப்பு, இதுதான் உங்களுக்கு மிக மிக சொத்து. வெள்ளனை எந்திக்கிறது, வழிபாடு பண்ணுறது, சுத்தமாக நம்ம உணவுகளை சாப்பிட்றது, பழைய உணவுகளை தவிர்ப்பது, வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறதெல்லாம் ரொம்ப மீனராசிக்காரர்களுக்கு மிக மிக உத்தமம். என்னென்னா குருவும் ஆட்சி பெற்று சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் இவ்வளோ வேண்டி இருக்குது. பொதுவாக அந்த மீனராசிக்காரர்களுக்கு முதல் காலத்தை விட பிற்காலம் தான் மிக சிறப்பாக இருக்கும். மீனராசிக்கார கூட்டு பாருங்க, கேட்டு பாருங்கள், 90% பாருங்கள். பெரும்பாலும் 30 வயசு 40 வயசு மேலே தான் அவங்க வாழ்க்கையே வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் அப்போ தான் தெரியும். ஏன்னா வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை தான். பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா எடுத்தவனையும் நம்ம பட்டம் பழச்சு உட்காந்துட முடியாது. அப்படிப்பட்ட கற்றுக் கொடுக்க வருகிறது இந்த 2024. அப்போ மாணவர்கள் நல்லா கவனமாக படிங்க. கண்டிப்பான முறையிலே குருவருளால் உங்களுக்கு நல்ல மார்க் கிடைக்கும், நல்லா படிங்க. அதே போல் மிடில் ஏஜ் திருமணம் ஆகக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த வானில் திருமணம் கைகூடும், அதில் மாட்டுக்கிறது கிடையாது. குழந்தை பாக்கியம் உள்ளவர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வாருங்கள். கண்டிப்பான முறையில் இந்த ஆண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் மங்கள நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. அடுத்தபடியாக நம்ம வீட்டில் ஒரு வீடு வாகனம் வாங்குறது, ஒரு புதிய வாகனம் வாங்குறது, புதிய ஒப்பந்தம் பண்ணுறதெல்லாம் கண்டிப்பான முறை நடக்கும். ஆனால் இதெல்லாம் என்ன செய்யணும்னா, நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடும் உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடும் முக்கியமாக திருச்செந்தூர் முருகனை தான் நீங்கள் ரொம்ப தரிசனம் பண்ணிக்கணும். ஏன்னா உங்கள் வீட்டுக்கு கதாநாயகன் அவர் தான். அதனால் திருச்செந்தூர் மகன் தான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வரப்பிரசாதம். அது இந்த ஆண்டில் மிகப்பெரிய ஒரு அனுபவத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி அருளுவார் என்பதில் ஐயமே இல்லை. என்னென்னா சிறு வயதில் பட்ட அவமானங்கள், சிறு வயதில் பட்ட சொந்த பந்தங்களுடைய சின்ன துன்பங்கள்லாம் அவங்க காயமாக மனசில் ஓரமாக ஒதுங்கியிருக்கும். பழமொழி சொல்லுவாங்க, தீயினால் சுட்டவன் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட வடு. அப்போ அந்த வடு வந்து உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கும். அதுக்கெல்லாம் மருந்து இந்த ஆண்டு விருந்தாக வரும். பார்த்தீங்களா? மருந்து தான், ஆனால் அது விருந்து. அப்போ சொந்த பந்தங்க ரெண்டாக கூடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? எச்சரிக்கையாக இருக்கணும். மலர் வந்து மயங்கிடக்கூடாது. அப்போ ரெண்டாக அமைக்கிடுவாங்க. தான் எப்படி இருந்தோமோ அப்படியே இருந்து இந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
பொதுவான சிந்தனைகள், பொதுப்பணி, இந்த பொதுவாக போய் சிலவருக்கு ஆலோசனை சொல்கிறது, அவங்ககிட்ட போய் ஹெல்ப் பண்ணுறதெல்லாம் வேண்டாம். இது வரைக்கும் போனது போகட்டும், வர்றது வரட்டும் மாதிரி இனிமேல் என்ன செய்கிறீங்க? உங்களுடைய உடல் முதல் முக்கியம், அதுக்கப்புறம் உணவு விஷயம், அதுக்கப்புறம் உங்கள் குடும்பம் மட்டும்தான். உங்களுக்காக வாழுங்க. இந்த ஆண்டு மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்காக இந்த ஆண்டை வாங்கி, எனக்காக இந்த 2024 மீனராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கை இந்த ஆண்டு உங்களுக்காக பிறக்குது. மிக சிறப்பாக இருக்க போகிறீங்க. அண்ணாந்து பார்க்க போகிறாங்க உங்கள் சொந்தங்கள்லாம். அதனால் நீங்கள் உங்களுக்காக நீங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மாணவரும் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் படிப்பில் நீங்கள் மட்டும் கவனம் செலுத்துங்க. எப்பயுமே இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு ஒரு புத்தி என்னென்னா, இது எங்கே சேருதோ அதுவாகவே ஆயிரும். அது ஏன்னா உபய ராசி. இது வந்து தனக்குள்ளே ஒரு திட்டம் போட்டுப்பாங்க. இருந்தாலும் இன்னொருத்தவங்களுக்கு ஒரு உதாரணமாக ஒரு கேள்வி கேட்டுக்குருவாங்க, இப்படி செய்யலாமா அப்படின்ட்டு. ஆனால் திட்டம் போட்டு வச்சுக்கிருவாங்க. அப்படிப்பட்ட ராசிக்காரங்க தப்பு இல்லை, திட்டம் போகிற தப்பு இல்லை. ஆனால் திட்டம் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒத்து வருமானு முத பார்த்துக்கிறணும். ரெண்டாவது, நீங்கள் பழகிற பழக்க வழக்கங்கள் உயர்ந்த சிந்தனை உள்ளவங்களாக இருக்கணும். நல்ல மனிதர்கள், நல்ல ஒரு விசுவாசிகளாக இருங்கட்ட பழகினா மட்டுமா இருந்தால் தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கை, இந்த எடுத்த பிறவி எல்லாமே உங்களுக்கு அவர்கள் மூலியமாக சிறப்பாக இருக்கும். பூவோடு சேர்ந்த நார் மணக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எப்படி சேரணுமோ அந்த மாதிரி சேர்ந்து உங்களை நீங்கள் செம்மைப்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளுங்கள். ஏன் அப்படின்னா இந்த வீட்டில் சுக்கிரனும் மீண்டும் மீண்டும் ஏன் சொல்கிறேன்னா, முக்கியமான இது யாருக்குமே கிடைக்காது. இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மிக அற்புதமான பலன். ஒரே வீட்டில் 2 குரு. உங்கள் கையால் தொட்டது தொடங்குங்க. இதுக்கு மேலே என்ன வேணும்? நீங்கள் தொட்டது தொடங்கும். அப்படிப்பட்ட வரப்பிரசாதமான ராசியில் பிறந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? இதே போல் வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் தொடங்க வேண்டும் என்று இந்த 2024 என்னுடைய ஆசீர்வாதமும் இந்த Athistamtharum yokam உங்களை மிக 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 வாழ்த்துது. இந்த நிறைவான ராசி நிறைவாக இருக்கணும். நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வம் சொன்னாங்க. குறைவான செல்வமே கிடையாது உங்களுக்கு. இனிமேல் நிறைவான செல்வம் தான். அப்படி இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை என்று சொல்லி மீண்டும் மீண்டும் நீங்கள் செல்வச் செழிப்பாக இருந்து எடுத்த வாழ்க்கை பயனை அடைவீர்கள் நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். அடுத்த தோப்பு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.